ரெண்டு பூட்டு தொங்குது எந்த பூட்டுன்னு தெரியலையா குடிவர பிள்ளைக்கு அட்டன கால் வர ஏ மாம எழுந்திரியா காலைல குடிக்கிறது பொண்டாடி பயந்து வந்து இங்க பந்து படுக்கிறது இதா பொழப்பா போச்சு ஏற்கனவே ஏ வர கிளி கிளின்னு கிளிக்குது அதுல இவரு வர ஆமா இவர் பெரிய பாம்பே டெய்லர் அமலா பாலுக்கும் நயன்தாராவுக்கும் ஜாக்கெட் தைக்க போறாரு பணங்காமட்டை இங்க இருக்கிற நாலு கருவாட்சிகளுக்கு சட்டை தைக்கும் போதே இந்த போடு போறேன் ஏ ஒரு ஐம்பது வயசுக்கு பாமாயில் வாங்கி தலையில தடவு உன்னை பார்க்க பயமா இருக்கு இல்லை ஒரு டீ சொல்றான் வெட்டியா புரியவியா

எதுக்கு ஒரு நூற்றி எட்டுக்கு போன் பண்ணு பாம்பு இவனை கடிக்க வேன் வர இவனை தூக்கிட்டு போக கரெக்டார் இவனை தூக்கிட்டு நம்மளால முடியாது பண்ணு என்ன அதுக்குள்ளே பேசிட்ட இல்லை கால் கொடுத்துக்கூத்தி எட்டுக்கே மிஸ்டு காலா விளங்கிடும் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கு ஓர் பலர் இருக்கு

டி <laughs>

ஓய் ஹலோ நாங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் நீங்கள் என்ன செய்கிறீங்க என்ன செய்கிறீங்க குளத்துக்குள்ளே உன்காந்து கை முறுக்கா புழியிறீயே அறிவில்லை எதுக்கு இப்போ கல்லை தூக்கி போட்டிங்க ஏமா உனக்கு தான் மாறுகண்ணா யார் வெங்காயம் <laughs> <laughs> <laughs>

கான் இதுக்கு மேல தள்ளிக்கே போலாம் பெரிய பாகிஸ்தான் பாட்டு ஏப்பா அவ அப்பே நம்மள பாத்து கிசிக்கி அப்ப அப்போ வாத்தியார் நீதானே சொன்னாய் அப்படியே அறுவாலல வெட்டுவான் அவ அப்பே வாத்தியாரானதா வெட்ட மாட்டானா என்ன உன் காதலுக்கு கண்ணு காது வாக்கே வர உப இல்லையா இப்படி செய்வமா ஒன் மினிட் இன்டர்நேஷனல் லெவல்ல டிசைட் ராஜா விழுந்துச்சுன்னா நீ மட்டும் போய் பாரு மட்டி விழுந்துச்சுனா நாளைக்கு பாக்கலாம் ஓகே இங்க இருந்து ஊருக்கு தனியா தாண்டி நடந்து போனோம் பரவாயில்லையா தனியா நானு சுடுகாடு இருக்கு ஒன்பது கூட இருபது குடுகுடுக்கார இருக்குல்ல மறேன் அத நெ பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி வருவாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு தள்ளிட்டே வர வேண்டியது உனக்கே நியாயமா ஏதாச்சும் பிரச்சனைன்னா டக்னஸ்க்கே போறாத எஸ்கேப் ஸ்கேபர் இந்த டைம் பேயே ரெஸ்ட் எடுக்கிற நேரம் நீ வாட்டுக்கு அலார வச்சு காதலிக்கிற அந்த புள்ள பள்ளி கூட போகும்போது அந்த புள்ள மார்க்கெட் போகும்போது காதலி இப்படி எல்லாம் ஏ உசுர வாங்காத எனக்கு எப்ப பாக்கணும்னு தோணுதோ அப்பதான் நான் பாப்ப இந்த பாரு எவனாச்சும் வந்தானா சைலண்டா ஒரு சவுண்ட் கொடு சைலண்டா எப்படியா சவுண்ட் கொடுக்கிறது ஏயா கத்தற இந்த தெருவுல பயங்கரமா பேய் வந்துக்கிட்டு இருக்கு என்ன சொல்ற அந்த பேய் நாலு மூல மல்லியப்பூ மண்டையில வச்சிட்டு வர வாச வரும் யூ லூஸ் ஓகே இல்ல நான் மல்லிக போ இருக்கு ஆமா ஆமா எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குனே எனக்கு புரிய மாட்டீதே பேய்களே வந்துராதீங்க நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே புருஷே பாத்துக்கங்க இந்த ஊர்ல ஒவ்வொருத்த வீட்டுல அடுப்படி இருக்கோ இல்லையா அருவா இருக்கும்

உங்ககிட்ட ரொம்ப நாளா நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன் இப்ப எல்லாம் பாட்டில் பிடிக்க மாட்டேங்குது படுத்தா மனசு பல்ட்டி அடிக்குது உனக்கு நான் டபுள் ஓகே எனக்கு நீ ஓகே தான் ஐ லவ் யூ ஆன்சர் மரியாதையா ஓடி போயிடு விளக்கையும் ஏத்துங்க சூலாயத்தையும் ஏத்துங்க நீங்க எல்லாம் எந்த குடும்பத்துல போய் குத்து ஏத்த போறீங்களோ